வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் வந்தாலே மோடி வந்து பலவிதமான விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாத விஷயங்கள்லாம் சொல்லுவார். அதாவது என்னென்னா, அது வந்து எப்படி வந்து போன தேர்தலை சொன்னாரோ அதே மாதிரி இப்போ ஒரு தே ஒரு சார்ஜ், அதாவது ராகுல் காந்தியை பற்றியும் சோனியா காந்தி பற்றியும் பிரியங்கா காந்தி பற்றியும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தார். தொடர்ச்சியாக ராகுல் காந்தியை பற்றி சொல்லிட்டு இருந்தார், இளவரசர் பார். இப்போ திடீர்னு வதேரா அவர்களை பற்றிய குற்றச்சாட்டு, அதாவது வதேராவுடைய கம்பெனி பெரிய அளவுக்கு நிலங்களை வந்து கையகப்படுத்திட்டாங்க இதில் ஹரியானாவில் அப்படின்னு ஐயா மோடி சொல்கிறார். அவர் என்ன நினச்சாருன்னா, இதற்கு பதில் வினை வராதுன்னு நினச்சார். ஆனால் வதேராவே பதிலடி கொடுத்துருக்கார். அப்போ மோடியுடைய திட்டம் என்ன? ஏன்னா வதேரா சவாலே விடுறார், இந்த கிணத்தை காணும்பாங்கள அந்த மாதிரி நிலமே இல்லை. அதாவது என்னுடைய கம்பெனிக்கு என் பேர்லேயோ என் கம்பெனி பேர்லேயோ ஹரியானாவில் இடமே இல்லை. இடமே இல்லாத போது எப்படி அந்த நிலத்தை வந்து சட்டவிரோதமான ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க முடியும்? இப்போ மோடி இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? ரெக்கார்டு இருக்கணும்ல, அதையும் தாண்டி வரணும்னு சொல்கிறாரு. பத்து வருஷமாக நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க ஹரியானாவில், என் மேலே இந்த டிங் டாங் டிங் டிங்கி அந்த கமிஷன் கமிட்டி கூட போட்டீங்க, அதனுடைய ஆய்வறிக்கை என்னாச்சு? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த பத்து வருஷமாக நீங்கள் என்ன குறி வச்சிட்ருக்கீங்க, இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட என் மேலே போட முடியல. இப்போ தேர்தல் வருதுன்னு உடனே இதை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? எதற்கும் தயாருன்ட்டார். சொல்ல முடியாத பொழுது போன போக்கு பார்த்தா மான நஷ்ட வழக்கு போட்டாலும் போட்டுருவாங்க பொழுது மோடி மேலே. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து எம் என்னுடைய பேரை தவறாக யூஸ் பண்ணாங்கன்னு மான நஷ்ட வழக்கு விட்டால் என்ன பண்ணுவீங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால், கடந்த காலத்தில் மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் யா நிறைய பேரை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு. அதில் இது ஒரு தொடக்கம். சரி, மோடி இந்த மாதிரி பேசுகிறதுக்கு என்ன காரணம்? தொடர்ச்சியாக கங்கனா அவர்கள் வந்து விவசாயிகள் போராட்டத்தை பற்றி விவசாய சட்டங்களை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாலு நாளைக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்க நேற்று. ஏன்னா இன்றைக்கி ஹரியானாவில் மோடியே பிரச்சாரத்துக்கு போக முடியாத நிலைமை. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயிகள் போராட்டம் கடுமையாக இருக்குது. அமித்ஷாவுக்கு அந்த ரிப்போர்ட் சிங்கிள் டிஜிட் தான் தேரும். ஆர்எஸ்எஸ் உடைய ரிப்போர்ட்டே பதினாலு சீட்டான், அப்போ ஒன்றுமே தேராது அப்படிங்கும்போது, ஏன்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி இங்கே வேலை செய்கிறாங்க. மனோகர்லால் கட்டாரெலாம் இறக்கி விட்டாங்க. சைனி ஏகப்பட்ட வேலை பார்க்குறாரு. சைனியை அவரோட தொகுதிக்கு போக முடியல. இன்னும் குறிப்பாக என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் விவசாயிகள் போராட்டம் வரும்போது அதை எப்படி திசை திருப்பணும்ல, அப்போ என்ன பண்ணுறது? இல்லைங்க, விவசாயிகள் வந்து என் மேலே கோபமாக இருக்காங்க. ஆனால் விவசாயிகள் யார் மேலே கோபமாக இருக்கணும்னா வதேரா மேலே. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் வந்து வதேரா அவர் வந்து பத்திரப்பதிவு தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படி தானே பிஜேபி சொல்லும். அரசாங்க இடத்தெல்லாம் பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நேற்று சொல்கிறாரு அந்த வார்த்தையை. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஏங்க உங்களுக்கு காஷ்மீரில் போய் காஷ்மீரில் போய் ஐயா மோடி என்ன சொன்னார்னா, காஷ்மீர் மக்களுக்காக பாடுபடுறோம் அப்படின்னு தானே சொல்லணும். பாருங்க, ராகுல் காந்தி வந்து அமெரிக்கா போகும்போது இந்தியா டுடே ரிப்போர்ட்டர் தாக்கப்பட்டார், காங்கிரஸுடைய அராஜகம்ங்கிறார். ஏங்க கண்டென்ட்டே அது இல்லையே, கண்டென்ட்டில் எப்படி பேசுவீங்க? நீங்கள் காஷ்மீரில் போயிட்டு பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணம், ஐயா ஸ்டாலினும் உதயநிதியும் உதயநிதியை முதல்வராக்க ஸ்டாலின் முயற்சி பண்ணுறாருன்னா அங்கே இருக்கவங்க சிரிக்க மாட்டாங்க. ஏங்க காஷ்மீர் மேட்டரை பற்றி பேசுங்க அப்படின்னா அதை விட்டுட்டு முதல்ல போன தடவை பார்த்தீங்களா எங்கள் எல்லா இடத்துலையும் போய் சனாதனம், அதாவது திமுக அம்பர் திமுக சனாதனம் அப்படின்னா அது என்ன அவர் நினச்சிக்கிறாருன்னா இது ஒரு பெரிய இம்பேக்ட் வரும்னு நினைக்கிறது. அதாவது பரவாயில்ல, சனாதனம் ஒரு கண்டென்ட்டு, பிஜேபி கண்டென்ட். ஆனால் இன்றைக்கி அவர் பேசுனது ஹரியானாவில் பேசுனது முட்டாள்தனமான கண்ட கண்டென்ட். ஏன்னா கண்டென்ட்டே இல்லை. அப்போ கங்கனா அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க இவ்வளோ நாள் இல்லாமல், ஏன் உள்ளே போக முடியல? இப்போ க அந்த ஜாட்டின மக்களிடையே ஒரு பிளவை உண்டாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அங்கே இருக்கவங்கள்ட்ட போய் காசு கொடுக்கறது. எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருப்பாங்கல்ல. ஏற்கனவே ஜாட் மகா பஞ்சாயத்து சொல்லிட்டாங்க காங்கிரஸுக்கு தான் ஆதரவுன்னு. அப்போ ஹூடா, ஏன்னா அவர் தான் ஜாட்டின தலைவர், அவருக்கு ஒரு டஃப் கொடுக்கணும். அப்போ என்னென்னா விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்தது காங்கிரஸ், ராபர்ட் வதேரா தான் இதை பண்ணிட்டு இருக்காருன்னு பிரியங்கா காந்தியோடைய ஹஸ்பண்டை உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரியங்கா காந்தி அங்கே பிரச்சாரத்துக்கு போக போகிறாங்க. அப்போ பிரியங்கா காந்தி பிரச்சாரத்துக்கு போகும்போது எதை எதை பற்றி பேசுவாங்க அவங்க? பாருங்கள், என் கணவர் மேலே வந்து இந்த மாதிரி தப்பான குற்றச்சாட்டுலாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் அவர் பண்ணல. அப்போ விவசாயிகளுடைய போராட்டம் கீராட்டம் எல்லாம் மாறி போயிடும். ஹரியானாவில் பத்து வருஷமாக இவங்க ஒன்றும் பண்ணலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நூல் மாவட்டத்தில் இவர்கள் பண்ண கலவரம் இதெல்லாம் வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக டைவர்ட் பண்ணுறார். ஏன்னா வதேரான்னு சொன்னால் காங்கிரஸ் மொத்த காங்கிரஸ் அதை பற்றியே பேசும் அப்படின்னு அவர் நினச்சார். ஆனால் இன்றைக்கி என்ன சிக்கலாச்சுன்னா வதேராவே பேச ஆரம்பிச்சிட்டார். யோ என் மேலே ஒன்றும் இல்லையா? அதையும் தாண்டி அவர் சொன்ன காமெடி தான். பல்லாயிரக்கணக்கான நிறங்கன்னு சொல்கிறீங்க, அந்த நிலம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் சார், என் நிலத்தை நான் போய் பார்த்துட்றேன், ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட நிலமே இல்லை. இப்போ நீங்கள் பேசுகிறது எப்படி பேசுகிறதுனா உடனே அவர் வந்து இல்லை இல்லை அந்த நிலங்கள்லாம் என்னுடையது தான், ஆனால் வந்து சட்ட பூர்வமாக நான் வாங்கியதுன்னு சொன்னால் கூட மக்கள்கிட்ட இது இல்லைப்பா ஏதோ பண்ணியிருப்பார்ப்பா அப்படிம்பலாம். இடமே இல்லை, இல்லாத இடத்த எப்படி நீங்கள் வந்து முறைகேடு பண்ண முடியும்? இதில் இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, என் பேர்லேயோ என் கம்பெனி பேர்லேயோ என் மனைவி பேர்லேயோ இல்லை என் கூட இருக்க யார் பினாமிக்கும் என் கூட இருக்க யார் பேர் பேர்லையுமே அங்கே இடமே இல்லை, எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டார். சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை சம்பந்தப்படுத்தி பேசுறது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்ட்டு சொல்லிட்டார். மோடி நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. மோடி வந்து பிரியங்கா ராகுல் பதில் சொல்லுவாங்க. நாங்கள் ரொம்ப காங்கிரஸுக்கு என்ன கா எங்க என்ன இவர் என்ன யோசிப்பார்னா, பாருங்கள் ராபர்ட் வதேராக்கு ஒன்றுன்னா காங்கிரஸே வருது பாருங்கள், இதான ஒரு குடும்பம் அப்படின்னு பேச ட்ரை பண்ணார். ராபர்ட் வதேரா சீக்கிரம் முடிச்சிட்டார். இப்போ அதையும் தாண்டி இன்னொன்று நம்ம கேட்குறோம்.
பத்து வருடங்களாக எத்தனை கமிட்டி வந்து வதேராக்கு எதிராக போடப்பட்டது? இப்போ நாட்டில் நீங்களே பார்ப்பீங்க, ஒரு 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 பிரியங்கா காந்தியோட கணவர் வந்து பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்துட்டாரு, நிறையா சொத்துக்களை கொள்ளை அடித்தார் அப்படின்னா பெரிய செய்தி. ஏன்னா அவங்க அவங்க மனைவி வந்து இந்தியாவில் இன்றைக்கி பெரிய ஒரு தலைவியாக இருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க பிரியங்காக. அவங்கள டேமேஜ் பண்ணணும். அப்போ ஸ்ட்ரெயிட்டாக அவங்கள டேமேஜ் பண்ண முடியாது, காங்கிரஸை டேமேஜ் பண்ணணும். என்ன பண்ணலாம்? ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் நேஷனல் ஹெரால்டு அந்த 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 நாளிதழை விலைக்கு வாங்கிட்டாங்க. மக்களுக்கு தெரியாது இல்லை, ஏன் ஐயோ வாங்கிட்டாங்களா, யார் யாருங்க அந்த ஓனர், அவர்கிட்ட ஏமாற்றி வாங்கிட்டாங்களா? ஏமாற்றிலாம் வாங்கினீங்க, அது காங்கிரஸோடைய பேப்பரு, அதுக்கு இவங்க ஃபண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் வெளியில் போக வேண்டிய தகவல் என்ன? சோனியா காந்தி ராகுல் காந்தி அமலாக்கத்துறையினால் கூப்பிட்டாங்க, பத்து மணி நேரம் அதே கேள்வியை கேட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக செய்தி வருது. காங்கிரஸ் ஊழல் கட்சி, அதாவது சோனியா காந்தி ஊழல்வாதி, ராகுல் காந்தி ஊழல்வாதி அப்படின்னு பிரியங்கா, இவங்க மூணு பேரும் ஊழல்வாதின்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி மோடிக்கிட்ட ஒரு ஆதாரம் இல்லை. ஆதாரமே இல்லாமல் எப்படி செந்தில் பாலாஜி உள்ளே வச்சாங்களோ, ஆதாரமே இல்லாமல் நம்ம இவர் அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து ஹேமந்த் சோரன்லேருந்து சஞ்சய் சிங்லேருந்து எல்லாத்தையும் உள்ளே வச்சாங்களோ, அதே போல் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பயமுறுத்துவோம். அதாவது உளவியல் ரீதியாக மோடி பயந்துருக்காருன்னு ராகுல் காந்தி சொல்கிறாருல்ல, அது உண்மை. ஏன்னா நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி இருக்கும்போது ஒரு அஞ்சு பசங்க போய் பொடியை தூவுறாங்க. ஏன்? அப்புறம் அந்த சமயத்தில் மோடியும் அமித்ஷாவும் இல்லை. ஏன்? நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் இருப்போம்பா, நீ உள்ளே தான் இருக்க, இன்றைக்கி பொடியை போட்டோம் அப்படின்னு பயமுறுத்துறாங்களா? அப்படி தானே யோ யோசிக்க தோணுது. சரி, அந்த அஞ்சு பசங்க பண்ணாங்களே, அது அந்த கேஸ் என்னாச்சு கொஞ்சம் யோசனை பாருங்கள். அது ஏன் என்னாச்சு? அது அப்படியே விட்டுட்டாங்களா, இல்லை என்னதான் கதை அது? அதை பற்றி வெளியிலேயே வரலையே. அப்போ என்ன அர்த்தம்? இன்னொருத்தர் சொல்கிறாரு, இப்படியே பண்ணீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மா உங்கள் பாட்டிக்கு ஏற்பட்ட நிலை தான் உங்களுக்கு ஏற்படும். ராகுல் காந்தியை பகிரங்கமாக மிரட்டுறாரு. இன்னொருத்தர் ராகுல் காந்தி நாக்க வெட்டுறாங்கிறாரு. அந்த சொன்னார்ல ஒருத்தர், ராகுல் காந்திக்கு வந்து அவங்க அப்பா நிலைமை தான் ஏற்படும். அவர் இதை வரைக்கும் எதாவது அரெஸ்ட் பண்ணீங்களா? இதே மற்றவங்களா இருந்தால் எவ்வளோ வேகமாக போய் அரெஸ்ட் பண்ணுவீங்க. அப்போ என்ன, எடுத்தவொடனே இடி சிபிஐ வச்சு மிரட்ட ட்ரை பண்ணுறீங்க, மிரட்ட முடியல. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டார். சரி, பதவி பறிக்கலான்னு பார்த்தீங்க, அதுவும் முடியல. அதுக்கப்புறம் என்ன, உங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ரேஞ்சில் மிரட்ட, உயிர் தாங்க முக்கியம், உங்கள் உயிருக்கே பாதுகாப்புலாம் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த இடத்துக்கு மோடி கொண்டு வர்றாரு. இப்போ உளவியல் ரீதியாக மோடி ஆஃப் பண்ணியாச்சு. அவர் ஒரு பயந்து போய் கிடக்கிறாரு. பயந்தவன் கண்ணுக்கு அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேருங்க. அது மாதிரி எது பே எது என்ன பேசுறதுன்னே தெரில, எந்த ஸ்டேட்டில் போய் என்ன பேசுறதுனே தெரில. அதான் போன தடவை கருத்து கணிப்பு சொன்னாங்களே, ஐயா மோடி போனதுக்கப்புறம் தான் ஓட்டே கம்மியாகுதான் உத்தரப்பிரதேசத்துலாம், தயவுசெய்து வராதிங்க பிரச்சாரத்துங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இப்போ ஹரியானாலே அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கார். இப்போ இப்போ ராபர்ட் வதேரா சொல்லிட்டாரா, என்னுடைய லேண்ட் இல்லை, இரு இப்போ என்ன சொல்கிறார், லேண்டே இல்லை, இருந்தால் என்னை காட்டுங்கன்ட்டார். இப்போ பிஜேபி என்ன பதில் சொல்லுவாங்கன்னா பதிலே சொல்ல மாட்டாங்க, விட்டுருவாங்க.
ஏன்னா பத்து மக்கள், சாதாரண மக்கள் இது யோசிப்பான்ல. அதை தொடர்ந்து சொல்கிறோம், ராபர்ட் வதேராவுக்கு அவங்க குறி ராபர்ட் வதேரா இல்லை, இதை வைத்து காங்கிரஸை ஒரு மிரட்டி பார்க்கணும், ஏதாவது ஒரு சலனம் ஏற்படுத்துதான் நினச்சாங்க. சலனம்லாம் இல்லை. அதுக்கப்புறம் வேக வேறு இடத்துல இருந்தெல்லாம் அடி வருது. இப்போ ஹேமந்த் சோரன் அது ஒரு பெரிய ஒரு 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 உங்களை பெரிய டேமேஜ் பண்ணுற மாதிரி ஒன்று சொல்கிறார். லட்டை வச்சு பண்ணலான்ட்டு இருந்தீங்க, இது நாயுடு வந்து பூஜா இதெல்லாம் பவன் கல்யாண் எல்லாம் சேர்ந்து பண்ணீங்க, இந்தியா முழுக்க பண்ண போகிறீங்க, இந்த லட்டு மேட்டரை சும்மா விட மாட்டீங்க, இது மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட்னு உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து சொல்கிறோம், இன்றைக்கி ஹரியானாவில் பிஜேபி தொடர்ந்து காலியாகக்கூடிய வேலையில் இருக்குது. இதனால தான் இவ்வளோ நாள் இல்லாமல் வதேரா மேலே இந்த குற்றச்சாட்டு வைக்கிறார். பத்து வருடங்களாக ஒன்றும் பேசாமல் பேசும்போது நல்லாவே தெரியும். நம்மளும் என்ன சொல்கிறோம், மருமகனோ மாமியாரோ யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான் உள்ளே போடுங்க. ஆனால் இப்போ ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இதே மாதிரி தான் டெல்லியில் கெஜ்ரிவால் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன ஐடியா? தேர்தல் அதே மாதிரி தான் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ தேர்தல் வரும்போது தான் உங்களுக்கு எல்லாம் தோணும். இன்றைக்கி ஹரியானா தேர்தல் வந்துருச்சு, வ வதேராவை குறி வைக்கிறீங்க. இன்றைக்கி தேசம் முழுவதும் ஏன்னா மோடி பேசிட்டார்ல, இப்போ நம்மளே ஏன் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம்? ஐயா மோடி பேசுகிறாரு, ஏன்னா பிரதமர் அப்படிங்கிற ஒரு இப்போ ஆளுநர் பேசுறதுக்கெல்லாம் ஏன் முக்கியத்துவம் தரோம்? ரவி அவர்களுக்காகவா? அந்த போஸ்ட்டுக்கு ஒரு மரியாதை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வதேரா இன்னைக்கு பெரிய பதிலடியை கொடுத்திருக்கிறார். தேவையில்லாமல் முதல்ல இவர்கிட்ட தான் சண்டை போட்டுட்டு இருந்தார் ராகுலை, ராகுலை பெரிய ஆள் ஆக்கிட்டார். இப்போ வதேராவை பெரிய ஆள் ஆக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. ஒன்றே ஒன்று தான், காங்கிரஸில் இருக்க எல்லாத்தையும் பெரிய ஆளாக்க பெரிய ஆளாக்கிறது ஐயா மோடி தான். இவரே தேவையில்லாமல் ஏதோ வார்த்தை பேச போய் அவங்க பதிலடி கொடுத்து இந்த பிரதமருங்கக்கூடிய அந்த த அந்த அந்த தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்துட்டு இருக்காரு. சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னுக்கு அவ்வளோ பெரிய தகுதி இருக்கும், தேவையில்லாமல் மான மானம் போயிடணும், அந்த மாதிரியான வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. ஹரியானால மொத்தமாக முடிஞ்சு போகிற, அதை வேகமாக நல்லா அணைய போகிற அளவுக்கு வேகமாக இருங்கிற கதை தான். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஹரியானாவில் பெரிய அளவுக்கு அடி வாங்க போகிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.